வணக்கம் நண்பர்களே. வாசனை மிகுந்த மலர்களுக்கு வந்து நேர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய மகாலட்சுமியின் சுரூபமான ஒரு முல்லை செடியை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வளர்ப்பு பற்றி பார்க்கல, அதில் வந்து எத்தனை வகையான முல்லை செடிகள் இருக்குது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். முதல்ல பார்க்குறது பச்சை முல்லை. முல்லைப்பூ மாதிரியே தான் இருக்கும், நல்ல வாசனை உள்ளது. காம்புகள் வந்து நார்மல் முல்லைப்பூவை விட நல்லா நீளமாக இருக்கும். அந்த அரும்பு வந்து மலரும் போது, அந்த வளர்ந்து வரும்போது பச்சை நிறத்தில் இருக்கும். அதனால் பச்சை அரும்பு முல்லைன்னு இதை சொல்லுவாங்க. இதுவுமே கொடி முல்லை மாதிரி நல்லா படரக்கூடியது தான். தொட்டியிலே கட் பண்ணி விட்டு குத்துச்செடியாகவும் இந்த செடியை வளர்க்கலாம். நல்ல சூரிய வெளிச்சம் படுற இடத்துல வைக்கும்போது நிறைய பூக்கள் கொடுக்கும். ரெண்டாவதாக பார்க்குறது வந்து சந்தன முல்லை. இதை நித்திய முல்லை, நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பூக்கக்கூடியது. மதுரை முல்லையெல்லாம் வந்து அந்த சீசனுக்கு பூத்து ஒரு ஏழு எட்டு மாதம் பூக்கும், அதுக்கப்புறம் டார்மன்சிக்கு போயிடும். இந்த முல்லை வந்து எப்போதுமே பூக்கள் கொடுக்கக்கூடியது. நல்லா காம்புகள் நீளமாக இருக்குது, கட்டி வைக்கிறதுக்கும் அருமையாக இருக்கும். தலைக்கும் வைக்கலாம், சுவாமி படங்களுக்கும் வைக்கலாம். இதுக்குமே நல்ல வெயில் தேவை. அடுத்தது தான் மூணாவதாக காமிக்கிறது மதுரை முல்லை. இதோடைய மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளை நிறத்தில் இருக்கும். பச்சை அரும்புல வந்து அந்த காம்பு அந்த மொட்டு வந்து பச்சை நிறத்தில் இருந்தது இல்லையா, இது வந்து நல்ல பியூர் ஒயிட் கலரில் இருக்கும். இதுவும் நல்ல கொடி மாதிரி படரக்கூடியது. சீசனுக்குலாம் நல்லா உரம் கொடுத்து வளர்க்கும் போது நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. என்கிட்ட இருக்க செடி வந்து நல்ல பெரிய செடி, பத்து வருஷம் ஆன செடி. இந்த சீசனுக்கு வந்து நிறையவே பூக்கள் பூத்துருக்கு. ஆனால் ரொம்ப உயரமாக போயிருச்சு. நான் வந்து இந்த தடவை ப்ரூன் பண்ணி விடாதனால மேலே வரைக்கும் போய் அடுத்த மரத்துலலாம் கூட சுற்றி வந்துருச்சு. உங்களுக்கு இந்த வேர் பார்த்தாலே தெரியும். இந்த முல்லைப்பூ செடி வந்து இடம் இருக்கிறவங்க தரையில் வச்சு வளர்க்கலாம், இல்லைன்னா தொட்டிலையும் வச்சு வளர்க்கலாம். வீட்டோட என்ட்ரன்ஸில் வச்சு வளர்த்தா நல்லது. ஏன்னா இது வந்து மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வெரைட்டி வந்து காக்கட்டா முல்லை. காக்கட்டானில் வந்து மூணு வெரைட்டி வருது. கலர் காக்கட்டான், வெள்ளை காக்கட்டான், ரப்பர் காக்கட்டான்னு சொல்லிட்டு. இது கலர் காக்கட்டான். இதோடைய மொட்டுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வரும்போதே ஒரு கலர் பிச்சி மாதிரி அந்த சிவப்பு நிறத்தில் இருக்கும். மொட்டுக்கள் வந்து கூர்மையாக பார்க்குறதுக்கு பிச்சி மாதிரி இருக்கும், வாசனை இருக்காது. முல்லை பிச்சி கிடைக்காத நேரங்களில் வந்து இந்த பூக்களை வந்து தலைக்கு வைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். வளர்க்குறதுமே ரொம்ப ஈஸி. நல்ல வெயில் படுற இடத்துல வச்சு வளர்க்கும் போது இந்த செடியிலையுமே நிறைய பூக்கள் பார்க்கலாம். நல்லா கொத்து கொத்தா பூக்கள் தரக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி தான். இதுவுமே தொட்டியில வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். அடுத்த வெரைட்டி வந்து மரம் முல்லைன்னு சொல்லுவாங்க. இது தலையில வைக்க முடியாது, ஆனால் ரொம்ப வாசனை கொடுக்கக்கூடியது. தோட்டங்களில், மாடி தோட்டத்துலலாம் வச்சு வளர்க்கும் போது பெஸ்ட்டு பாலினேட்டர்னு சொல்லலாம். நிறைய தேனீக்களையும் வண்ணத்து பூச்சிகளையும் ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுனால நம்ம காய்கறி செடி, பழச்செடிகள் எல்லாம் நல்ல ஈல்டு எடுக்க முடியும். இதுல மூணு வெரைட்டி இருக்குது. நல்லா மரமாக வளரக்கூடியதுன்றனால இது வந்து மரமுல்லைன்னு சொல்கிறாங்க. காமினி முல்லை, மது காமினின்னு பல பேர்கள் இருக்குது. பூக்கள் எல்லாமே ஒன்று போல தான் இருக்கும். மினியேச்சரில் மட்டும் கொஞ்சம் சின்ன சைஸ் பூவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப வாசனை உள்ளது. வீட்டோட என்ட்ரன்ஸில் வச்சு வளர்க்கலாம். குத்து செடியாக வளரக்கூடியது இது. அடுத்த வெரைட்டி வந்து மணிமுல்லை அல்லது நாகமுல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய பூக்கள் பூக்கக்கூடியது அப்படின்னாலும் இது வந்து சீசனல் ஃப்ளவரிங் பிளான்ட். எப்போவுமே பூக்கள் இருக்காது. இது வந்து நவம்பருக்கு அப்புறம் தான் மொட்டுக்கள் வச்சு டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரிக்கும் நிறைய பூக்கள் பூக்கும். இது வந்து கிறிஸ்மஸ் டயத்தில் பூக்கிறனால இது வந்து கிறிஸ்மஸ் முல்லைன்னு சொல்லுவாங்க. சீசனுக்கு வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இலையே தெரியாது, அந்த அளவுக்கு கொத்து கொத்தா பூக்கள் பூக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும் பூக்கள் வந்து. இதை வந்து தலையிலலாம் வைக்க முடியாது. ஆனால் நல்ல ஒரு மணம்னு சொல்லலாம் இந்த நாகமுல்லைக்கு. இதுவுமே நல்ல கொடி மாதிரி படரக்கூடியது. நல்ல வெயில் படுற இடத்துல வைக்கும்போது தான் இந்த மாதிரி கொத்து கொத்தா பூக்கள் பூக்கும். அடுத்த வெரைட்டி வந்து முல்லைன்னு சொல்ல முடியாது, நம்ம பிச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கலர் பிச்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து செம்முல்லைன்னு ஒரு பேர் இருக்குது, தவளம்னு சொல்லுவாங்க. நார்மல் பிச்சி மாதிரியே நல்ல காம்புகள் நீளமாக, அந்த மொட்டுக்களில் மட்டும் அந்த சிவப்பு நிறம் வர்றதுனால இதை வந்து செம்முல்லைன்னு சொல்கிறாங்க. நல்ல வாசனை தரக்கூடியது, பூஜைக்கு உகந்த ஒரு அருமையான மலர் இந்த செம்முல்லை. அடுத்தது வந்து சிலோன் முல்லை. பெரிய செடி, நல்லா தொட்டியில தான் வச்சுருக்கேன், இருபது லிட்டர் வாட்டர் கேனில். அந்த தூர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா திண்ணமாக இருக்கும். இதை வந்து இப்போ தான் ப்ரூன் பண்ணி விட்டேன். இப்போ வந்து பூக்கள் வந்து இனிமே தான் பூக்கும். இப்போ தான் தளிர் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூக்குமே வந்து நல்ல ஒரு மணம் இருக்கும். மொட்டுக்கள் வந்து இந்த கலர் காக்கட்டான், கலர் பிச்சி மாதிரி அந்த நுனியில் வந்து ஒரு சிவப்பு நிறம் தெரியும். ஆனால் பூத்துச்சுன்னா நல்லா ஃபுல் வெள்ளை நிறத்தில் இருக்கும். பூக்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஏற்கனவே எடுத்த கிளிப்பிங்கு. இது வந்து ஏஞ்சல் விங் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஒன்பதாவதாக காமிக்கிற வெரைட்டி வந்து ஒரு வித்தியாசமான வெரைட்டி, ஒரு ரேர் வெரைட்டின்னு சொல்லலாம். இது வந்து முல்லையா மல்லியான்னு ஏற்கனவே ஒரு ஷார்ட் கூட போட்டிருந்தேன். இந்த இதை வந்து கோகர்னா ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்லைன் நர்சரி மூலமாக வாங்கினேன். ஆனால் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. தமிழ் பேர் கரெக்டான பேர் தெரில. இதில் வந்து மலையாளத்தில் வந்து இது வந்து சுட்டி முல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தெலுங்குல வந்து சுக்கமல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து கோகர்னா ஜாஸ்மின் இல்லைன்னா வந்து ஃபால்ஸ் எராத்தமம், மலபார் ஃபால்ஸ் எராந்தமம் பல பேரில் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பார்க்க அழகாக இருக்குது. அந்த மொட்டுக்கள் எல்லாமே பார்க்குறப்போ வந்து நம்ம மல்லியோடைய மொட்டுக்கள் மாதிரி இருக்குது. பூ வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. மைல்டு வாசனை இருக்குது இந்த செடிக்கு. ஆனால் மொட்டுக்கள் பார்த்தீங்களா, நம்ம மல்லி மொட்டுக்கள் மாதிரியே இருக்குது. இலைகள் கூட நல்லா பச்சை பசேல் இருக்குது. பூவுமே நல்லா நீள காம்பா நல்லா கட்டி கூட தலையில் வைக்கலாம். வித்தியாசமாக இருக்கும் இந்த பூக்களை வந்து தலையில் வைக்கும்போது.
அடுத்த வெரைட்டி வந்து ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. எல்லாமே அடுத்தடுத்து பக்கத்தில் பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். இந்த முல்லை செடி பார்த்திங்கன்னா இந்த இலைகள் எல்லாமே நம்ம நார்மல் முல்லை மாதிரி இருக்குது. பூக்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறுசாக இருக்குது. ஆனால் நல்ல வாசனை இருக்குது இந்த பூக்களுக்கு. நல்ல கொத்து கொத்தா இந்த இட்லி பூ மாதிரி பூக்குது. இந்த பிரைடல் பொக்கேல நாலு இதழ்களோட பூக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல ஒரு வாசனையோட வெள்ளை நிறத்தில் இருக்கனால இதை பிரைட்ஸ் புஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவெட்டா ஃபேமிலியை சேர்ந்தது. பாவெட்டா ஜிகேரின்றது இதோட பேர். பாவெட்டால நிறைய ஸ்பீஷீஸ் இருக்குது. இதை வந்து ஜிகேரின்றவர் கண்டுபிடிச்சதுனால பாவெட்டா ஜிகேரின்னு இந்த வெரைட்டி சொல்கிறாங்க. குத்துச்செடி ஒரு ரெண்டு மூணு அடி ஹைட்டு இருக்குது. இப்போ இன்னுமே வந்து நல்லா ஒரு வளரக்கூடியது. மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம குட்டியாக முல்லை மொட்டு மாதிரியே இருக்குது. பூக்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது, காம்பு நீளமாக. இதை வந்து நான் ஒரு ஆன்லைன் நர்சரியில் வாங்கும்போது அவங்க வந்து மைசூர் முல்லை அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது மைசூர் முல்லைன்றதுக்கு உண்டான எந்த இதுவும் இல்லை. இதை வந்து பாவெட்டா ஃபேமிலின்னு தான் சொல்கிறாங்க. சில பேர் வந்து இதை வந்து பிச்சி வெரைட்டி, மணவாட்டி பிச்சின்னு கூட சொல்கிறாங்க. பிச்சியா முல்லையான்னு தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு முல்லை மாதிரியே இருக்கிறதுனால, நேட்டிவ் வந்து ஆப்ரிக்கான்றனால ஆப்ரிக்கன் ஜாஸ்மின் கூட ஒரு பேர் இருக்குது இந்த செடிக்கு. கடைசியாக காமிக்கிற வெரைட்டி வந்து வயலட் முல்லைன்னு சொல்லுவாங்க. முல்லை பூக்கள் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த முல்லைக்கு வந்து வாசனை கிடையாது. இதுவுமே வந்து எராந்தமம் ஃபேமிலியை சேர்ந்தது தான். இந்த பூக்களுக்கு வந்து சீசன்லாம் கிடையாது, எப்பவுமே பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு செடி சின்ன செடியாக தான் வாங்கி வச்சேன். அது கட்டிங்ஸ் மூலமாக கூட இந்த செடியை வளர்க்கலாம். உடஞ்ச தண்டுகள்லாம் கூட அடுத்ததில் தொட்டியில் சும்மா வச்சு குத்தி வச்சுருந்தது எல்லாமே கூட தழுத்து வந்திருக்குது. அந்த அளவுக்கு லோ மெயின்டெனன்ஸில் வளரக்கூடியதான் இந்த வயலட் முல்லை செடி. இந்த வித்தியாசமான பதினோரு வகை முல்லைப்பூ செடிகளை பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.